ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான பிசிபேளாபாத் பார்க்கலாம். இந்த பிசிபேளாபாத்தில் நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. காய்கறியே போடாமல் வெறும்னா சின்ன வெங்காயம் மட்டுமே போட்டு சில பேர் செய்வாங்க. பட்டை கிராம்புன்னு ஸ்பைசஸ் எதுவுமே போடாமல் சில பேர் செய்வாங்க. நமக்கு வீட்டில் அந்தந்த டைமுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செஞ்சுக்கலாம். குழந்தைங்க சாப்பிடணுங்கிறச்சு ஸ்பைசஸை குறைச்சி காய்கறியை நிறையா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெசிபிக்கு போகலாம். முதல்ல 1.5 கப்பு அரிசியும் 1.25 கப்பு துவரம் பருப்பும் நல்லா ஒன்றா போட்டு நல்லா களைஞ்சு 8 கப் அளவு தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சிக்கணும். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு 7-8 காஞ்ச மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதே கடாயில் 7-8 பீஸ் கொப்பரை தேங்காய், 2 சின்ன பீஸ் பட்டை, 2-3 ஏலக்காய், 3-4 கிராம்பு, இது எல்லாத்தையும் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீளமாக விரல் அளவுக்கு நறுக்கின ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் 2 நிமிஷம் வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை விட்டு வேக வச்சுக்கணும். 1 டீஸ்பூன் சாம்பார் பொடியும் 1.5 டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கணும். இப்போ இதில் வறுத்து அரைச்ச மசாலா விழுதையும் சேர்த்து கலந்து நல்லா 2-3 நிமிஷம் கொதிக்க விடணும். எல்லாம் ஒரு சேர கலந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லா கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த மசாலா காரமே போதும்னு நினச்சா சாம்பார் பொடி முதல்லயே போடணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம டேஸ்ட்டு எவ்வளோ காரம் வேணுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்புமா வேக வச்சுருக்கோமே, அதை நல்லா ஒரு சேர கலக்கிட்டு இந்த காய்கறி புளி சேர்த்து கொதிக்க வச்ச சாம்பாரையும் அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கலந்துக்கணும். அடுப்பில் வச்சு அடிப்பிடிக்காமல் 2-3 நிமிஷம் கிளறி விட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியையும் தூவிக்கணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 10 முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை தாளித்து கலந்தால் சுவையான bisibela bath ready. Bye friends.